வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi. நம்ம லா ஆஃப் ஒன் அப்படிங்கிற தொடர் வந்து நம்ம தொடர்ச்சியை நம்ம பார்த்துட்ருக்குறோம். நேற்று வந்து நம்ம ஆறு தொடரில் ஆறு வந்து நம்ம பார்த்தோம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய சுய விருப்பம், அதாவது free will harvest, நம்ம எப்படி எல்லாமே ஒன்று அப்படிங்கிற அந்த ஒரு தகவல், இது எல்லாமே நம்ம பார்த்தோம். அதில் இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய உடல், மனம், ஆன்மா எப்படி ஒன் ஒன்றாக இருக்கணும் அப்படிங்கிறதையும், நமக்குள்ள அந்த ஹீலிங் ப்ராசஸ் எப்படி நடக்குது, இந்த பூமியுடைய நிலை என்ன, இதெல்லாம் அந்த தொடரில் நம்ம பார்த்தோம். இன்றைக்கி இப்போ இந்த ஏழாவது தொடர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அனைவரும் ஒன்றே அப்படிங்கிற அந்த ஆல் is one அப்படிங்கிறத பற்றி அவர் என்ன சொல்கிறாரு, இன்னும் கூடுதலான தகவல் என்ன சொல்கிறாரு ரா அப்படின்னா, இந்த ஒளி அப்படிங்கிறது சர்வீ சர்வீஸ் டு அதர்ஸ், அதாவது இதை எஸ்டிஓ அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இருள் அப்படிங்கிறது சர்வீஸ் டு செல்ஃப், அதாவது இதை வந்து எஸ்டிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அனைவருக்கும் ஆன்மீக சட்டம் வந்து ஒளியின் வழியும் இருளின் வழியும் அனுமதிக்கப்படுகிறது. இங்கே யாருக்கும் இவங்க எல்லாரும் ஒளியின் வழியில் போகலாம், இவங்க எல்லாரும் இருள் வழியாக தான் போகணும், பயணம் பண்ணணும் அப்படின்னு இங்கே யாருக்கும் பிரிச்செல்லாம் கொடுக்கல. இந்த உலகத்தில் வந்திருக்கிற எல்லா உயிர்களுக்கும் இது பொது. அவங்க விரும்புனா ஒளியின் வழியிலையும் போகலாம், அவங்க விரும்புனா இருளின் வழியிலையும் போகலாம். இப்போ நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் அன்பாக தான் நடக்கணுங்கிறது தான் சரி அப்படின்னு சொல்ல முடியாது, கோபமாக நடந்துட்டுருக்க தான் சரின்னு சொல்ல முடியாது. உங்கள் விருப்பம் அன்பாக நடக்கிறது உங்கள் விருப்பம்தான், கோபமாக நடக்கிறதும் உங்கள் விருப்பம்தான். இது யாரும் உங்களை கட்டாயப்படுத்த முடியாது, இதில் தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இப்போ வந்து பூமியில் இருக்கிற எல்லா உயிர்களும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கடலை போல் எல்லாமே ஒரே மாதிரியானது தான். ஏன்னா கடலில் வண்ணங்கள் இருக்கலாம், வேறு வேறையாக இருக்கலாம், ஆனால் எல்லாமே அந்த நீர் அப்படிங்கிற ஒரு அடிப்படை தத்துவத்தோடு இணைந்திருப்பது போல தான் எல்லா உயிர்களும். இந்த சேவை வழிகள் என்ன அப்படின்னா, மற்றவர்களுக்கு சேவை அல்லது தன்னை ஒட்டிய சேவை அப்படிங்கிறதுக்கான விளக்கம் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ்டிஓ எஸ்டிஓ அப்படிங்கிறது என்னென்னா பிறருக்கு உதவுவதன் மூலம் ஆன்மீக சக்தியை நீங்கள் பெற முடியும். ஏன் வந்து அடுத்தவங்களுக்காக வேலை செய்யுங்க, மற்றவங்களுக்காக உதவி பண்ணுங்கள், சேவை பண்ணுங்கள் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த எஸ்டிஓ அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சே அதாவது சர்வீஸ் டு அதர்ஸ், பிறருக்கு உதவுவதன் மூலமாக நம்மளுடைய ஆன்மீக சக்தியை வளர வைக்க முடியும். அதான் எஸ்டிஓடைய முக்கியமான நிலை. அதே எஸ்டிஎஸ் அப்படின்னா என்னென்னா மற்றவரை கட்டுப்படுத்தி நம்மளுடைய விருப்பத்திற்காக சேவை செய்ய வைக்கிறது. அதாவது சர்வீஸ் டு செல்ஃப் அப்படிங்கிறது மற்றவங்களை நம்மளுடைய வளர்ச்சிக்காகவும் நம்மளுடைய விருப்பத்திற்காகவும் நமக்கு ஏற்ற மாதிரி அவங்கள வேலை செய்ய வைக்கிறது. இப்போது ஒரு தோழி, ஒரு ஒரு நண்பர் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா அது எஸ்டிஓ.
சர்வ் சர்வீஸ் டு அதர்ஸ். அதையே அவங்களுடைய ஆசை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்காக அவங்கள நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது சர்வீஸ் டு செல்ஃப் அப்படின்னு அர்த்தம். இது உங்களுடைய ஆன்மீகத்துக்கு வந்து உங்கள் ஆன்மீகம் வந்து தடைபடுவதற்கு, ஆன்மீக முன்னேற்றம் தடைபடுவதற்கு இது முக்கியமான வழியாக மாறிடும். அப்போது எல்லாருக்குமே என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து சர்வீஸ் டு அதர்ஸில் தான் போகணும், இல்லை சர்வீஸ் டு செல்ஃபில் தான் போகணும், எஸ்டிஓவில் தான் போகணும், இல்லை எஸ்டிஎஸில் தான் போகணும் அப்படின்னு எந்த விதமான கட்டாயமும் இங்கே இல்லை. ஏன்னா free will, உங்களுடைய சுய தேர்வு, நீங்கள் எதை தேர்ந்தெடுக்க போகிறீங்க? நீங்கள் சர்வீஸ் டு அதர்ஸை தேர்ந்தெடுக்க போகிறீங்களா அல்லது சர்வீஸ் டு செல்ஃப் தேர்ந்தெடுக்க போகிறீங்களா? இது உங்களுடைய கையில் இருக்குது. அதுதான் free will அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி இருக்கும் பொழுது தான் உங்களுடைய ஆன்ம முன்னேற்றம் நடக்கும். அதாவது லா ஆஃப் ஸ்கொயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு சக்தி பெருக்கம். இது என்ன சக்தி பெருக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது. அதாவது ஒரே நோக்கத்தோடு இருக்கக்கூடிய எல்லா சோலும் ஒன்றா இருந்தாங்கன்னா அது ரொம்ப எனர்ஜிக்காக மாறும். ச ஏன் வந்து கூட்டு பிரார்த்தனை வேணும்னு சொல்கிறாங்க, எல்லோரும் ஒன்றா மெடிடேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, சக்தி is equal to two power n அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னங்கிறது இங்கே நம்பர் ஆஃப் பீப்புள், அங்கே நம்பர் ஆஃப் பீப்புள் போட்டுக்கோங்க. அப்போ உதாரணமாக ஒருத்தர் உங்களை அழைச்சாங்கன்னா ரெண்டின் அடுக்கு ஒன்றுன்னா ரெண்டு தான் பவர். அதுவே மூணு பேர் ஒரே நேக்க நோக்கத்தோட உங்கள் கூட சேர்ந்தாங்க அப்படின்னா ரெண்டின் அடுக்கு மூணு, அப்போ அங்கே பவர் எட்டு ஆகுது. ஐந்து பேர் ஒரே நேக்க நோக்கத்தோட ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா அது என்னவாகும், முப்பத்தி ரெண்டாக மாறும். அப்போ என்ன காரணம், இந்த சக்தியினுடைய பவர் அதிகமாயிட்டே இருக்கும். அது ஸ்கொயர் அப்படிங்கிற அடிப்படையில் அதிகமாகும். அப்போ அதனால தான் கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்கள், எல்லோரும் ஒரே எண்ணத்தோடு சேர்ந்துருங்க. அந்த சேர்ந்து இருக்கிறப்ப அந்த இடத்துல சக்தி வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கான நோக்கம் அதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக என்ன சொல்கிறாரு ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீலிங் அப்படிங்கிறது ஒரு ஒருமை உணர்வு. அதாவது எந்த ஒரு எண்ணத்தையும் தீர்க்கவோ அல்லது அதை ஒருமையாய் உணரும் பொழுதோ இந்த ஹீலிங் அப்படின்ற விஷயம் நடக்குது. அதாவது உங்களுடைய நம்மளுடைய உடம்புல எங்கேயாவது பெயின் இருக்குது அப்படின்னா அதை உங்களுடைய வளர்ச்சிக்காக அப்படின்னு நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வேதனை ஹீலிங்காக மாறும். உங்களுக்கு ஒரு சங்கடம் இருக்குது, அந்த சங்கடம் நம்மளுடைய வளர்ச்சிக்காக அப்படின்னு அதை ஏற்றுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஹீலிங்காக மாறும். ஒருத்தர் உங்களுக்கு தொல்லை தந்துகிட்டே இருக்கிறாரு, அந்த தொல்லை உங்களுடைய நன்மைக்காக உங்களுடைய குரோத்துக்காக அப்படின்னு நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஹீலிங் நடக்கும். புரியுதுங்களா? இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், நமக்கு ஒரு சங்கடம் வந்துட்டா, துன்பம் வந்துட்டா, துயரம் வந்துட்டா, ஏன் எனக்கு மட்டும் கடவுள் இப்படி பண்ணுறாரு, ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி புலம்பிடுறோம். ஆனால் நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டீங்க, என்னுடைய வளர்ச்சிக்காக தான் இது அப்படின்னு நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஹீலிங் நடக்கும். ஹீலிங் நடந்தால் என்ன ஆகும், நீங்கள் முன்னேற்றம் அடைவீங்க, நீங்கள் அடுத்த நிலைக்கு போவீங்க, உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறும். அதுதான் அதில் உள்ள முக்கியமான விஷயம். Free will, அதாவது சுய விருப்பம், அதை பற்றி இங்கேயும் திரும்ப சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏராளமான விழிப்புணர்வை நான் உங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ நான் என்னுடைய சேனலை பார்க்குறீங்க, நான் சொல்லுவேன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இதை வந்து ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், நிறைய செய்திகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததோ பிடிக்கல, விரும்புகிறீங்க விரும்பலை, இது எல்லாமே உங்களுடைய சுய தேர்வு தான். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணுமா பண்ண வேண்டாமா, இதெல்லாம் உங்களுடைய சுய தேர்வு தான். இது நான் சொல்லுறது அப்படின்றது என்னுடைய என்னுடைய ஒரு விருப்பம். நான் இது நான் இது என்னுடைய விருப்பம்னா என்னுடைய நோக்கம் என்னவாக இருக்குது அப்படிங்கிறது முக்கியம். என்னுடைய நோக்கம் நான் எந்த அடிப்படையில் அதை சொல்கிறேன், சர்வீஸ் டு அதர்ஸில் சொல்கிறேன்னா அல்ல சர்வீஸ் டு செல்ஃபில் சொல்கிறேனா அப்படிங்கிறது எனக்கு என்னை சார்ந்தது. அது நான் சர்வீஸ் டு அதர்ஸில் சொல்லியிருந்தேன்னா என்னுடைய ஆன்மா முன்னேற்றம் அடையும். அதுவே சர்வீஸ் டு செல்ஃபில் சொல்லியிருக்கேன் அப்படின்னா என்னுடைய ஆன்மா முன்னேற்றம் தடைப்படும். அப்போது இது மாதிரி சொல்ல உங்களுக்கு பிடிச்சது தான் நடக்கும். நீங்கள் என்ன தான் நான் சொன்னாலும் இங்கே ஃபோர்ஸிங் பண்ணுனா எதுவும் நடக்காது. யாரையும் ஃபோர்ஸ் பண்ணோம்னா அது நடக்காது, அப்படி செய்யக்கூடாது. இப்போ ஒரு என்னதான் ஒரு ஆசீர்வாதம் நம்ம வாங்கியிருந்தாலும் அது வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறது அவசியமே இல்லை. அதை யார் செய்ய போகிறா, அந்த நபர் தான் அதை முடிவெடுக்க போகிறாரு, அவர் தான் அதுபடி நடக்க போகிறாரு அப்படிங்கிறத அந்த ஃப்ரீவில்லுடைய முக்கியமான முக்கியமான விடயமே அதுதான் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்போ இதில் வந்து நம்ம என்னென்ன பார்க்குறோம், நம்ம எல்லாருமே ஒன்று அப்படிங்கிற விஷயத்தை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்துகிறாரு. அதில் எஸ்டிஓ எஸ்டிஎஸ் அப்படிங்கிற அந்த சேவையை உணர்த்தக்கூடிய விஷயங்களை நம்ம பார்த்துருக்குறோம். லாப் ஸ்கொயர்ஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி சோலுடைய எண்ணிக்கை ஒன்றா சேர்ந்து பண்ணுனா என்ன மாதிரி, ஒரே நோக்கத்தில் இருக்கிறவங்க ஒன்று சேர்ந்து பண்ணாங்கன்னா அதோடைய சக்தி அதிகம். அப்போ ஹீலிங் யூனிட்டியை ஏற்படுத்தக்கூடியது, ஃப்ரீவில்லை பற்றிய மதிப்பு, இது எல்லாமே நம்ம இந்த பார்ட்லையும் பார்த்துருக்குறோம். ஸோ இது ரொம்ப அற்புதமாக ரொம்ப அருமையாக இருந்திருக்கும். நீங்கள் வந்து ஒரே நீதிக்கான குரலை அனுப்புங்க அப்படிங்கிறது. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரே குறிக்கோளோடு இருக்கிறவங்களையெல்லாம் சந்திச்சிங்கன்னா அவங்க கூட ஒன்றா சேர்ந்துருங்க. பத்து நிமிடம் சுய அமைதிக்காக எப்பயுமே தியானம் பண்ணுங்கள். எஸ்டிஓ வழியில் ஒரு செயல், ஒரு உதவி, ஒரு நேரடி செயலையாவது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நாளைக்கு நீங்கள் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவை எடுத்துக்கோங்க. அதுமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அக்செப்டன்ஸ், ஹீலிங் அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு இன்னல்களையும் அது உங்களுடைய வளர்ச்சிக்கானது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்குள்ளேயே ஒரு ஹீலிங் அற்புதமாக தொடர ஆரம்பிக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் நம்முடைய சேனலோட. இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.